நமஸ்காரம். ராகு கேது பெயர்ச்சி கடக ராசிக்கு என்ன செய்கிறது? கடக ராசிக்காரங்க ஏற்கனவே 2.5 வருடமா அட்டமத்து சனியால் அவதிப்பட்டு நிறைய அவமானங்களையும் பிரச்சனைகளையும் அனுபவிச்சிருப்பீங்க. தொழில் ரீதியாக தொழிலை விட்டுருப்பீங்க. தொழிலை விட்டுட்டு திருப்பி மீண்டும் தொழில் கிடைக்காம கஷ்டப்படுவீங்க. குழந்தை பேர் அடைஞ்சிருப்பீங்க. போன பீரியடில் குரு உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருந்தனால குழந்தை பேர் அடைஞ்சிருப்பீங்க. குழந்தை பேர் இல்லாதவங்க அந்த புது குழந்தை பிறந்தனால அதன் மூலமாக நிறைய செலவுகள் ஏற்படும். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் கேதுவும், மாங்கல்யம் வரவு செலவு ஸ்தானத்தில் 8ஆம் இடத்துல ராகுவும் இருக்கார். ஸோ நீங்கள் எதிர்பார்த்த பணம் எதிர்பார்த்த நேரத்தில் கடகராசி நேயர்களுக்கு வராது. வரவு செலவில் சுத்தம் இருக்காது. கணவன் மனைவி உறவுக்குள்ள விரிசலை ஏற்படுத்தும். நண்பர்கள் மூலமா சண்டை சச்சரவுகளை ஏற்படுத்தும். இதை விட என்ன வருதுன்னா, சொந்த குடும்பத்தில் அப்பா அம்மாவே நம்மளை புரிஞ்சிக்க மாட்டாங்க. கடகராசி நேயர்களுடைய அப்பா அம்மா அவங்க மூலமா தேவையில்லாம பிரஸ்டீஜ் இஷ்யூஸ், அங்கே நம்ம போக மாட்டோம், அவங்க நம்மகிட்ட வர மாட்டாங்க. இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் கடகராசி நேயர்களுக்கு வரும். கண் நோய் ஏற்படும். வலது கண்ணில் புரை ஏற்படுது, இடது கண்ணில் புரை ஏற்படுது, கண் சம்பந்தப்பட்ட நோய் ஏற்படுவது இந்த காலகட்டத்தில் எடுக்கும். நீங்க சுடு சொற்களால பிறரை இந்த நேரத்தில் பேசிப்படுவீங்க. சுடு சொற்களால பேசுறதுனால என்ன ஆகும்? நம்ம வார்த்தை போய் அடுத்தவர்கள் மனத்தை தைத்து அதன் மூலமா தொந்தரவை ஏற்படுத்தும். கடகராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான விஷயம் என்னன்னா, பிரபஞ்சத்தை சர்வசாதாரணமாக தொடர்பு கொள்ளும் ஆற்றல் உடையவர்கள். அவங்க இறைவனை நோக்கி கண்ணோக்கி வேண்டுனா அடுத்த நிமிஷமே அந்த பிரபஞ்சம் அவருக்கு ரெஸ்பாண்ட் பண்ணும். ஸோ தொந்தரவா இருக்கக்கூடிய ராகு கேதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு தியானம், பயிற்சி, சுப மந்திரங்களை சொல்றது, மகாலட்சுமி மந்திரங்களை படிக்கிறது, பிரதோஷ வேலைகளில் போய் வணங்குறது, சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு அருகம்புல் மாலையை விநாயகருக்கு செலுத்தி கேதுவின் தோஷம் நீங்க செய்கிறது, துர்க்கைக்கு ராகு காலத்தில் விளக்கு போட்டீங்கன்னா அந்த வரவு செலவு பிரச்சனை, மாங்கல்ய பிரச்சனை, கணவனுடைய உடல்நிலைகளில் மாற்றம் ஏற்படுறதுல இருந்து தப்பித்து கொண்டு இறை ஒன்றே உங்களை காப்பாற்றக்கூடிய நேரமாக இருக்கிறது. நமஸ்காரம்.